இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, அதனால் கொஞ்சம் போட முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. இன்னும் இப்போ இனிமேல் போட ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா வரும். guessing நல்லா கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவோம். ஏன்னா இப்போ வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட எடுத்து கொடுத்த guessing கொஞ்சம் உடம்பு முடியாதனால ஹாஸ்பிட்டல் இருந்தனால கொஞ்சம் அப்படியே எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ இனிமேல் ஒரு நல்ல ஒரு guessing, ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, நிர்மல் வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் இதனுடைய ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 208 934. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 373, சரிங்களா? ஸோ 28/3/2024 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 675 683, சரிங்களா? இப்போ லாஸ்ட்டு நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா 015 பேட்டர்னில் நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? இதை 1 5 அப்படியே வருங்கன்னு சொல்லியிருந்தோம். இங்கே 0 1 கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து வந்துருந்துச்சு. 0 15க்கு தான் கரெக்டாக லாஸ்ட்டாக நம்ம கொடுத்துருந்தோம். அது அப்படியே வந்து நமக்கு மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துச்சு, சரிங்களா? ரெண்டு போர்ட் பாஸ் பண்ணுச்சு. பட் ஆனால் நம்மளால் வந்து அப்போ வந்து போட முடியல, வீடியோ போட முடியாதனால இப்போ சொல்கிறேன். இங்கேயும் பார்த்தீங்கன்னா 51 கொடுத்துருப்போம், சரிங்களா? 0 5 கொடுத்துருப்போம், எல்லாம் மேட்ச் ஆகிருந்தது. ஸோ நமக்கு 0 1 கொடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். 0 1 கொடுத்துருப்போம். இங்கே 1 5 அப்படியே ரிப்பீட் வருங்கன்னு சொல்லியிருந்தோம் நம்ம, சரிங்களா? ஸோ போர்டு வச்சு அதை வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் உடம்பு முடியாதனால கொஞ்சம் லிமிட்டாக தான் நம்ம எடுத்திருக்கோம், சரிங்களா? லிமிட்டாக தான் எடுத்திருக்கோம். என்ன வந்திருக்கோ அது கொடுத்துருக்கோம். கொஞ்சம் நாளையிலேருந்து கொஞ்சம் சரியாயிருன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் நல்லா கொடுத்துருவேன் நான், சரிங்களா? நம்ம பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் எம்சி guessing அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலுக்கு போயிடலாம். ஸோ அது வந்து நம்ம இங்கே கொடுத்துருக்கு, சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரிங்களா? 93 45 88 51 07. இப்போ நம்ம சி போர்டு மட்டும் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். ஏன்னா கொஞ்சம் சிங்கிள் போர்டெலாம் கொடுத்துட்டு இருந்தேன், கொஞ்சம் பார்க்க முடியலைங்க, டைம் இல்லாத உடம்பு முடியாதனால டைம் இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் போயிடுச்சு அப்படின்னா அடுத்த மண்டேலேருந்து ஒன்றாந்தேதியிலேருந்து கொஞ்சம் நல்லா வந்துடும்னு நினைக்கிறேங்க, சரிங்களா? கொஞ்சம் நல்லபடியாக கொடுத்துருவோம். ஸோ பார்த்துக்கோங்க, இது வந்து ஸ்பெஷல் சி போர்டு மட்டும்தான் நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான், சரிங்களா? சி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ 3 இந்த 3 4 அப்படின்ற பேட்டர்ன் வந்தால் ஒரு 7ஆம் நம்பர் வரணுங்க. லாஸ்ட் ட்ரிப் அடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் அதை விட்டுட்டு நான் மீதி நம்பர் சொல்கிறேன். மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் 7ஆம் நம்பர் கேமில் இருக்குது, சரிங்களா? எல்லா இடத்துலையும் 7ஆம் நம்பர் வந்திருந்தது, நான் எடுத்து கொடுத்துருக்கேன் நான். இருந்தாலும் சொல்கிறேன், அது ஒரு ஆப்ஷனாக வச்சுக்கோங்க, சப்போர்ட்டாக வச்சுக்கோங்க. மிஸ்ஸின் நம்பரில் இங்கே ஏதாவது ஒரு நம்பர் இறங்கிருச்சுன்னா இந்த 7ஆம் நம்பரை மெயினாக வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஏன் சொல்கிறேன்னா இந்த 8 5 6 அப்படின்றது ரிப்பீட்டாக இன்னும் அடிக்காமல் இருக்குது. கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகங்க. சரிங்களா? இல்லைன்னா இதுக்கு பவர் வந்து 0வும் வரலாம். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பர் தான் எக்ஸ்ட்ரா போகிற நம்பரு. பட் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் மெயினாக இதை பார்த்துக்கோங்க, 8 6. சரிங்களா? 8ஆம் நம்பரும் ஒரு 6ஆம் நம்பரும் மெயினாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? 8 6 தான். நான் சி போர்டு ரெண்டு நம்பர் தான் உங்களுக்கு இது பண்ணுறேன். 7ஆம் நம்பர் அடிச்சிட்டாங்க, திரும்ப கொண்டு வருவாங்களான்னு தெரியல, அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? பார்த்துக்கோங்க. ஒரு 3 நம்பர் என் கணக்கில் வந்துச்சுன்னா இந்த 3 நம்பர் கணக்கு வச்சுக்கோங்க. 8 6 6 7 8 வருஷமே இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. நீங்கள் வருஷம் தானே சொல்லுவீங்க, அந்த மாதிரி வந்திருக்கு. சரிங்களா? நம்ம கொடுத்துல அந்த மாதிரி வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. சி போர்டு அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு வின்னிங், நல்லா ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? இனிமேல் கொஞ்சம் நல்லா வந்துரும்னு நினைக்கிறேன். ஏன்னா உடம்பு முடியாதனால தான் கொடுக்க முடியல, தப்பாக எடுத்துக்காதீங்க. இப்போ கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம என்றைக்கெல்லாம் வீடியோ கொடுக்கணுமோ அன்றைக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம வீடியோ பாருங்கள், அன்றைக்கி ஒரு நாள் தான் போட்டோம், 0:15க்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுத்தோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கொஞ்சம் ரெகுலராக போடுங்கன்னு. சுச்சுவேஷனால் போட முடியல, உடம்பு முடியாதனால போட முடியலைங்க. இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லன்றதுனால அன்றைக்கி நீங்கள் வீட்டில் லாஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், உடம்பு முடியல, இல்லை இரும்பல் சளி அதெல்லாம் கதை இது பண்ணி தான் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். சரிங்களா? ஸோ இனிமேல் கொஞ்சம் வந்துருங்க. சரிங்களா? கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸோ நாளையிலேருந்து வந்துடும். நம்ம மந்த் எண்டுனால கொஞ்சம் அப்படி தான் ரிசல்ட்டு வளைச்சி வளைச்சி சுற்றுவாங்க. சரிங்களா? அப்படி தான் இருக்கும். ஸோ அதனாலே நான் ஒரு பெருசாக ஒரு எடுத்துக்கல. சரி ஒரு 2 நாள் போகட்டும் நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் நான். ஸோ அதனால தான் இன்னிலேருந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். லிமிட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மா லிமிட்டாக தான் எழுதியிருப்பேன் நான். சரிங்களா? ஸோ அதை வச்சு இது பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்தரலாம். நான் சிங்கிள் போர்ட் போடலாம், சி போர்ட் மட்டும் தான் போயிருந்தேன். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்கன்னா 46 76. சரிங்களா? 6ஆம் நம்பர் வந்து மீண்டும் வந்து ஒரு 6 8 அப்படின்றதுக்கு ஒரு 6ஆம் நம்பர் வருது. அது வந்து ஒரு 7ஆம் நம்பர் கூட சேர்ந்து வருது. 46 76, 7ஓட கட் நம்பர் தான் 4ன்னு சொல்லுவோம். அதேமாதிரி 16 66, 2 6 வரலாம், 16 வரலாம். வேணால் ஒரு 61 ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? அதேமாதிரி 03 08. சரிங்களா? 03 08 எப்பயுமே 0 வந்துச்சுன்னா ஒரு 5 8ம் போடலாம். அதுதான் இங்கே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஒரு வேளை இப்படி திருப்பி 0 5யும் போடலாம். எக்ஸ்ட்ரா கொடுத்தது வந்து இதை இந்த பேட்டர்னில் தான் கொடுத்துருக்கோம் நம்ம. சரிங்களா? ஸோ அதேமாதிரி 8 8 7 4. சரிங்களா? 7 6 கொடுத்துருக்கோம், 7 4 கொடுத்துருக்கோம். ஸோ 7 6 7 4 அப்படின்ற பேட்டர்ன் நமக்கு வந்து இறங்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னொரு நம்பர் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 7 9ஐயும் 7 1ஐயும் ஃபாலோ பண்ணலாம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதை நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சொல்கிறது போகாமல் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயங்க. சரிங்களா? ஆஃப்டர் எம்சி கெஸிங்கில் வரப்போ நம்ம இது இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றி கொடுப்போம். சரிங்களா? ஒருவேளை 76 அங்கே இறங்கிருச்சு அப்படின்னா நம்ம 71 அந்த மாதிரி போவோம். அதுக்கு பவர் எடுத்து அந்த மாதிரி ஒரு செட்டு பேர் பண்ணுவோம். 74 71 அந்த மாதிரி. சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்ல ஒரு guessing கொடுத்துருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து 3D numbers பார்த்தரலாம். ஸோ 3D நம்பர்ஸில் நான் ஃபஸ்ட்டு போகக்கூடிய நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 7 7 6ங்க. சரிங்களா? ஸோ அதை தான் 7 6 கொடுத்துருந்தேன். ஒருவேளை இதுக்கு 1ஆம் நம்பர் வரலாம், ஸோ 4ஆம் நம்பர் வரலான்றதுனால தான் அதான் பாருங்கள் 4 6 பேட்டர்னு இருக்குது. ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான். ஸோ 7 7 6 461, சரிங்களா? 6ஆம் நம்பர் கொடுத்தாலும் அப்படி கொடுத்துட்டு 416 அந்த மாதிரி பேர்லேயும் வருது. அதனால தான் 6 1 இங்கே சொல்லியிருப்பேன் பாருங்கள். அதுக்காக தான் விளக்க சொன்னேன். 1 6 கொடுத்துருக்கேன், 6 1 ப்ளே பண்ணுன்னு சொன்னதுக்கான காரணம் அதுதான். அதேமாதிரி 107 அப்படி இல்லைன்னா 103, சரிங்களா? 03 அங்கே கொடுத்துருப்போம், அதுக்காக சொல்கிறேன். இல்லைன்னா இப்படி ஒரு ட்ரிபிள்ஸ் நம்பர் வருதுங்க, 6 6ன்னு வருது. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு 2 6 6 வரணும். அதை தான் மேலே வந்து நான் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா 4 4 வரணுங்க, சரிங்களா? ட்ரிபிள்ஸ் நம்பரே வந்துச்சு, நான் எடுத்து கொடுத்துட்டேன். என்ன வந்ததை நான் எடுத்து கொடுத்துட்டேன் நான், சரிங்களா? மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் மிஸ் நம்பர் இப்படி கூட இறங்கலாம். ஏன்னா ட்ரிபிள்ஸ் நம்பர் மிஸ் நம்பரில் வந்தால் தான் நமக்கு வந்து guessing ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி அது ட்ரிபிள்ஸோ டபுள்ஸோ வந்துச்சு அப்படின்னா ஷோராக வந்து ஒரு 0 போர்டில் இறங்கிரும். அப்படி கூட ஒரு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதேமாதிரி 838, ஸோ 818, அதான் 8 8 அங்கே மேட்ச் பண்ணியிருப்பேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஸோ 087, 083, ஸோ 674, சரிங்களா? 674 அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா 496 எல்லாமே 4ஆம் நம்பரு 6ஆம் நம்பர் டபுள்ஸ் வந்துச்சு. அதனால் 4 6 வச்சுக்கிட்டேன். இது கூட ஒரு 9ஆம் நம்பர் சேர்த்து 496ன்னு ஒரு நம்பர் எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் வர நம்பர்லேருந்து அப்படியே கூட 2 நம்பர் நமக்கு வரும். ஸோ அதுக்காக சொல்கிறேன் நான், சரிங்களா? அப்புறம் இப்படி ஒரு நம்பர் 850, ஒரு வேளை 0, அதாவது மிஷின் நம்பரில் டபுள்ஸோ ட்ரிபிள்ஸோ வந்ததுன்னா ஒரு 0 வச்சு வரும். அப்படி 0 வச்சு வரப்போ 850 இங்கே 0 வரும், இல்லை இங்கே 0 வரும், இல்லை ஏ போர்டில் 0 வரும். அதாவது 0 83 87 அந்த மாதிரி கொடுத்துருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும் 08 எல்லாத்துலேயும் பேராகும். ஸோ அப்போ வந்து 08 கொஞ்சம் இம்பார்ட்டண்டான ஒரு பேர், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ஏன்னா நம்ம திருடியிலே அது வந்திருக்கு. ஸோ அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 08. நான் திரும்ப சொல்கிற மாதிரி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன ஷார்ட்கட் வந்திருக்கோ அதை நான் உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன் நான், சரிங்களா? இப்போ இன்றைக்கி அடித்த நம்பர் <clears throat> பார்த்தீங்கன்னா 683, சரிங்களா? ரிசல்ட் வந்து 683ங்க. 934ன்னு இருக்குது இல்லைங்களா? அதை வந்து அந்த 4ஆம் நம்பர் நான் வெளியே கொண்டு வரேன். நான் 4ஆம் நம்பர் வெளியே கொண்டு வந்து 93ன்னு கொண்டு வரேன். ஸோ இப்படி ஒரு பேட்டர்ன் வரப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 83 93 அந்த மாதிரி வருது. ஸோ 4 6ன்னு வருது. ஸோ 4 6ன்னு வந்தால் கண்டிப்பாக வந்து 4க்கு 9ஆம் நம்பரும் இதுக்கு ஒரு 1ஆம் நம்பரும் பவர் வரும், சரிங்களா? இங்கே வந்து வரிசையாக பார்த்தீங்கன்னா நான் அதாவது இன்றைக்கி போன வாரம் வந்து 9, நேற்று வந்து 8, அப்போ கண்டிப்பாக வந்து ஒரு 7 போகலாம், இல்லைன்னா 8க்கு 0 போகலாம். அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். இந்த 3ஆம் நம்பரை நம்ம அப்படியே வச்சுக்கலாங்க, சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு ஒரு ஷார்ட்கட் வருது. இதை தான் நான் 107ன்னு நான் மாற்றிருக்கேன். 107 இல்லை 130ன்னு கூட வச்சுக்கலாம் நீங்கள், சரிங்களா? 0 அப்படின்னா அந்த மாதிரி பேர் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ஷார்ட்கட்டில் வந்த நம்பர் பார்த்துக்கோங்க. நான் இங்கேயே எழுதுகிறேன் ஒன்றாவதுல வந்த நம்பர். ஸோ இப்போ அடுத்த நாளுக்கு உண்டான guessing நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 1 7 7ன்னு வந்திருக்கும், சரிங்களா? நமக்கு வந்து 683ங்க. இது வந்து 1 7 7ன்னு வந்திருக்கும். நம்ம இந்த இதை வந்து 3 3ன்னு கூட நம்ம வச்சுக்கலாம், சரிங்களா? 3 3ன்னு வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 6க்கு 1, ஸோ 7 அந்த 3 அந்த பேர் அந்த வந்திருக்கு. ஸோ அப்படி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா 7 7ன்னு வந்தால் கண்டிப்பாக 4 4 வரணும். 4 4 அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா 8 8 தாங்க போகணும், சரிங்களா? அந்த பேர் டபுள்ஸ் பேரில் அந்த மாதிரி தான் போகணும். அதேமாதிரி 6 1 1 இந்த மாதிரி பேர் வந்துச்சாவே நம்ம 4 9 போவோங்க. சரிங்களா? 4 9 போவோம். ஸோ இதை வச்சு தான் நான் உங்களுக்கு கொடுத்துருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 444ன்ற ஒரு நம்பர் நான் கொடுத்துருப்பேன் நான். சரிங்களா? 444ன்னு கொடுத்த நம்பருக்கான காரணம் இதுதான். ஒரு டபுள்ஸ் வந்தால் அந்த மாதிரி 4 நாள் அடிச்சிட்டாங்க. 484 என்னமோ அடிச்சிருந்தாங்க 2 நாளைக்கு முன்னாடி. இருந்தாலும் திரும்ப வருது. அதே கொஞ்சம் ரொட்டேஷன் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் 8 8 போகிறேன் நான். சரிங்களா? அந்த 8 8 போகிறதுனால தான் அந்த 8 8 வந்து நான் உங்களுக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணி கொடுக்குறேன். எப்படி கொடுக்குறேன் அப்படின்னா நீ 7 8 8ன்னு போகிறேங்க நான். சரிங்களா? 7 8 8ன்னு போகிறேன். இந்த 4 4 இங்கே இருக்குது. சரிங்களா? 9 8 8ன்னு இருக்குது. நம்ம அதை தான் 1 8 8 3 8 8ன்னு கொடுத்துருக்கோம். சரியா? இந்த 1 8 8 3 8 8ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ 3ன்றதுனால தான் நான் 7ஆம் நம்பருக்கு போயிருக்கேன். 1ன்றதுனால ஒரு 9ஆம் நம்பரில் அங்கே மேட்ச் ஆகுது. சரிங்களா? நம்ம என்ன 3D வந்துச்சோ அதை வச்சு நம்ம இங்கே ஷார்ட்கட்டில் வந்து நம்ம மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா, ஸோ ஷார்ட்கட்டில் வந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 973 வந்திருக்கு. ஸோ 103 வந்திருக்கு. அதாவது 103 அல்லது 107 வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதேமாதிரி ரெண்டாவது ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மூணாவதாக வர நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 7 8 8 வந்திருக்கு. 9 8 8 எல்லாம் ஒன்று தான். அதேமாதிரி இந்த நம்பர் வந்திருக்கு. 4 நம்பர் ஷார்ட்கட்டில் நான் கொடுத்துருக்கேன். திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம். ஒரு 5-6 நாள் உடம்பு முடியாமனால கொடுக்க முடியலைங்க, இப்போ கொடுத்துருக்கேன். கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் ஷார்ட்கட்டில் எழுந்த நம்பர் இங்கே இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? இருந்தாலும் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் சேனலை உங்களுக்கு அப்டேட் பண்ணி விட்றேன் நான், பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக திரும்ப சொல்கிற மாதிரி சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.